Tube Tamil வணக்கம். ஹமாஸ் இஸ்ரேல் யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. வெள்ளியில் இருந்து இது நடைமுறை என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக, பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பு கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்ய போகின்றார்கள். நாளை திங்கட்கிழமை அனைவரும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கிடையில் இஸ்ரேல் தன்னுடைய நாட்டில் இருக்கும் பாலஸ்தீன கைதிகளில், அதாவது 1700 பேர் போர் நடைபெற்ற 2 ஆண்டு காலங்களில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதை தவிர 250 பேர் மிக மோசமான குற்ற செயல்களை புரிந்ததாக இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களும் விடுதலையாக இருக்கின்றார்கள். இதற்காக 2 பெரும் சிறை கொட்டடிகளில் இருந்து இஸ்ரேல் அவர்களை வெளியே எடுக்கும் வேலைகளை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றது. அதேவேளை பேச்சுவார்த்தை முதலாவது கட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கின்றது என்றும், இதற்காக தாங்கள் பட்ட பாடு சாதாரண பாடு அல்ல என்றும் அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோ இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் மக்களிடையே பேசுகின்ற பொழுது நேற்று தெரிவித்தார். அதுபோல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இது சாதாரண பணி அல்ல என்றும் கைதிகள் அனைவரும் வெளிவருவார்கள் என்றும் 20 பேர்களினுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. உயிரோடு இருப்பவர்கள் இதில் 48 வயதுடைய பெண்மணி ஒருவரை தவிர மற்ற அனைவரும் 35 வயதிற்கு கீழ்ப்பட்டவர்களாகும். அதி கூடுதலான வயதுடையவர்கள் இந்த 2 ஆண்டு சிறை கொட்டடி வாழ்வை தாங்க முடியாது மரணமடைந்திருக்கின்றார்கள். 20 உடலங்கள் இவர்களுடன் சேர்ந்து வருகின்றது. இது நாளை மிகவும் உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கும். அதேவேளை வந்தவர்களை வரவேற்று உடனடியாக சிகிச்சைகளை செய்வதற்கு இஸ்ரேலினுடைய வைத்திய பிரிவு தயாராக இருக்கின்றது. 2 ஆண்டு காலமாக இவர்கள் சிறை கொட்டடிகளிலும் ஆங்காங்கு அலைந்து கொண்டு இருந்தபடியாலும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு உளவியல் சிக்கலில் சிக்கப்பட்டு இருந்த காரணத்தினாலும் ஹமாஸ் அமைப்பினுடைய சித்திரவதைகளை சந்தித்திருப்பதனாலும் இவர்களுடைய உடலங்கள் தொடர்ந்து இயங்க முடியுமா, அதனுடைய பலம் என்ன என்பது குறித்த பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னரே இவர்கள் குடும்பங்களை சந்திக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது. இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை அன்று எகிப்தில் மாபெரும் மாநாடு ஒன்றை நடத்த இருக்கின்றார். முக்கியமான உலக நாடுகளினுடைய தலைவர்கள் அங்கே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் அதில் கலந்து கொள்ள புறப்படுவதாக பிரான்சில் இருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் காசா சிட்டியில் ஏற்பட்ட மரணங்களில் இறந்தோர்கள் 150 உடலங்கள் இப்பொழுது இடிபாடுகளுக்கு இடையே இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. இடிந்து கிடக்கும் காசா சிட்டி நோக்கி அரை மில்லியன் மக்கள் புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின் வெளிவந்த டெசர்ட் ஆஃப் the village என்கின்ற பாலைவன கிராமம் என்கின்ற கவிதை நூல் போல எங்கும் இடிபாடுகளையும் சாம்பல் மேடுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவுமே இல்லாத நிலையில் அந்த இடம் காணப்படுகின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு ஆயுத ஒப்படைப்பு தொடர்பான பேச்சுக்களை நிறுத்தி வைத்திருக்கின்றது. ஹமாஸினுடைய 2 முக்கிய உறுப்பினர்கள் சிறையில் இருக்கின்றார்கள். முதலாவது மேர்வன் பராவுட்டி, இரண்டாவது அகமட் ஷாட் இந்த இருவரும் இஸ்ரேல் மீது பெரும் தாக்குதல்களை நடத்தியவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதில் பார் ஹவுட்டி என்பவர் 2004ஆம் ஆண்டு 5 இஸ்ரேலியர்களை கொன்ற குற்றத்திற்காக 5 தடவைகள் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார். அடுத்தவர் ஷடாட் 30 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார். இந்த இருவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இந்த விடுதலையினுடைய தலைமை அச்சாணி இவர்கள் இருவரும் தான் என்றும் ஹமாஸ் கூறியிருந்தது. இஸ்ரேல் இவர்களை விடுகின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இந்த நிலையில் தன்னுடைய 7000 உறுப்பினர்களை உடனடியாக திரும்பி வரும்படி ஹமாஸ் அமைப்பு அழைத்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் வெளியேறிய இடத்தை உடனடியாக கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காகவும் 4 கவர்னர் பிரிவுகளை கண்காணிப்பதற்காகவும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக 67,200 பாலஸ்தீனர்கள் மரணம். அதேவேளை 1700 பேர் போர்க்கால கைதிகளும் வருகின்றார்கள். டொனால்ட் டிரம்ப் எகிப்து சென்று Germany, France, Britain, Italy, Qatar, Emirates, Jordan, Turkey, Saudi, Pakistan, Indonesia ஆகிய நாடுகளை அழைத்து பாரிய கூட்டம் ஒன்றை நடத்த இருக்கின்றார் காசா இரண்டாவது கட்டம் தொடர்பாக. இதேவேளை E3 group, அதாவது E3 என்றால் யூரோப் 3, பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய 3 வல்லரசுகளும் இதில் சிறப்பாக பங்கேற்கின்றன. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டினை விட்டு எதுவும் செய்ய முடியாது. ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் டெனிஸ் அகதிகள் கழகம் இந்த யுத்த நிறுத்தம் என்பது வெறுமனே முதலாவது ஒரு காலடி மட்டுமே என்றும் மேலும் பல காலடிகள் வைக்க வேண்டி இருப்பதாகவும் கூறுகின்றது. முதலாவதாக உதவிகளை தடுத்தவர்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, உதவி திட்டத்தை சிதைக்க திரைமறைவில் முயற்சி எடுத்தவர்களை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது, உதவி திட்டங்களை கொள்ளையடித்தவர்களை பிடித்தல் வேண்டும். நான்காவது, உதவிகள் தமக்கு மட்டுமே வேண்டுமென்று எல்லாவற்றையும் எடுத்து சென்ற சுயநலவாதிகள். ஐந்தாவது, உதவிகள் வழங்குவதே தோல்வியடைய வேண்டும் என்று செயற்பட்டவர்களும் அங்குதான் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் ஒரே நாளில் திருந்தி நல்லவர்களாக மாறிவிட இது ஒன்றும் அரிச்சந்திர மயான காண்டத்தின் கடைசி கட்டம் அல்ல, ஒரே நொடியில் எல்லாம் திருந்துவதற்கு என்பது கவனிக்கத்தக்கது. இது ஒரு நெடும் பயணம் என்கின்றது செஞ்சிலுவை சங்கம். அதேவேளை தொண்டு நிறுவனங்கள் கடந்த 50 வருடங்களாக செய்த பணிகளில் ஜுனிக்காக அவர்கள் என்ன மாற்றத்தை இந்த விடயத்தில் செய்திருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு அவர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்தார்களா என்பதும் கேள்வியாகவே இருக்கின்றது. வடகொரியா நாடு பாரிய ராணுவ அணிவகுப்பொன்றை செய்திருக்கின்றது. இதில் அடுத்த கட்டமான மிக வேகமாக பாய்ந்து தாக்கக்கூடிய ஏவுகணையை அறிமுகம் செய்திருக்கின்றது. இது மிக காத்திரமானது. அதேவேளை வடகொரியாவினுடைய அணுகுண்டை தாங்கி செல்லக்கூடியது என்று தென்கொரியா அறிவித்திருக்கின்றது. வடகொரியாவினுடைய அணுகுண்டு தாக்குதலானது மோசமான கூர்மையடைந்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. வடகொரியா மிகப்பெரிய ராணுவ அணிவகுப்பை நடத்தி அதில் குவாஷோங் 20 என்கின்ற இந்த ஏவுகணையை காட்டியிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.